Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜியோ. பூவுலகின் நண்பர்கள் அப்படிங்கிற சுற்றுச்சூழல் அமைப்புல கடந்த பத்து ஆண்டுகளாக நான் தீவிரமா செயல்பட்டுட்டு இருக்கேன். இந்த அமைப்பு வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்ல தீவிரமாக பங்காற்றி வருகிறார்கள். இன்னைக்கு மனிதர்களுடைய பிழைத்திருத்தலையும் இருத்தலையும் பாதிக்கக்கூடிய மிக தீவிரமான உலகளாவிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலநிலை மாற்றம் தான். இந்த காலநிலை மாற்றம் நம் ஒவ்வொருவரையும் எப்படி பாதிக்கப் போகிறது, அதற்கு நாம் எப்படி எதிர்வினை ஆற்றப் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். வரலாறு காணாத மழைன்னு சொல்றாங்க, வரலாறு காணாத வெள்ளம், வெப்பம் இப்படின்னு மே மாதம் தான் உச்சகட்ட வெயில் நிலவும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இப்போ வந்து இன்னுமே வந்து பெரும்பாலான மாவட்டங்கள் மழை இருந்தாலும் கூட பகல் நேர வெப்பம் தணியாத ஒரு சூழல்ல அஹ், பார்த்துட்டு இருக்கிறோம் தொடர்ந்து. அப்ப இந்த பூமிக்கு என்னதான் இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத, அஹ், காலநிலை மாற்றம்னா என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் வணிகம் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யுனைடெட் நேஷன்ஸோட பொதுச் செயலாளர் ஆண்டனியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். அதாவது காலநிலை மாற்றம் மனித குலத்திற்கான சிவப்பு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு உலக வெப்பமயமாதலின் காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. இது என்னடா தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் வெப்பம் அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். இவர் என்ன வெப்பமயம் வெப்பமயமாதல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தோம்னா, அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்றது ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது உலக வெப்பமயமாதலின் யுகம் முடிந்து விட்டது, இப்போது உலகம் கொதிக்கும் யுகம் ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல ஐபிசிசி அப்படிங்கிற யுனைடெட் நேஷன்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம் பற்றி ஆய்வு செய்து அறிக்கைகள் வெளியிடக்கூடிய ஒரு உலகளாவிய அமைப்பு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையை வந்து one point five degree report அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ண முடியும். அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகத்தை காலநிலை மாற்ற பேரழிவிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னா வெறும் பன்னிரண்டு ஆண்டுகளே அவகாசம் இருக்கின்றன இருக்கின்றது அப்படின்னு சொல்லுது. ரொம்ப அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் அது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல வெளிவந்தது. அது சொல்லக்கூடிய அவகாசம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுல முடியுது. இந்த ரெண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ள இந்த உலகத்தை காலநிலை மாற்ற பேரழிவிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னா அந்த அறிக்கை என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த பூமியில பூமி பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய அ புதைபடிம எரிபொருட்கள் பயன்பாட்டை வந்து ஐம்பது விழுக்காக விழுக்காடாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள குறைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புதைபடிம எரிபொருட்கள் அப்படின்னு சொல்றது வந்து நிலக்கரி, பெட்ரோலியம், டீசல் முதலான உற்பத்தி பொருட்கள். இவை தான் நமக்கு இன்னைக்கு சுவிட்ச் போட்டா லைட் எரியுது அப்படின்னா, ஒவ்வொரு வீடுகள்லையும் நீங்க இந்த ஒளிபரப்பை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அ புதைபடிம எரிபொருட்கள் தான். ஏதோ ஒரு வகையில நிலக்கரியில இருந்தோ, பெட்ரோலியம்ல இருந்தோ, டீசல்ல இருந்தோ தான் நம்முடைய வாகனங்கள், நம்முடைய அன்றாட அ எல்லா பயன்பாட்டு பொருட்கள், மிக்சி, கிரைண்டர், டிவியில இருந்து நம்முடைய மொபைல் வர சார்ஜ் போடுறது வந்து இந்த மின்சாரத்தை பயன்படுத்தி தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பயன்பாட்டை வந்து ஐம்பது விழுக்காடு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள குறைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள முழுக்க முழுக்க இந்த புதைபடிம எரிபொருட்களுடைய பயன்பாட்டிலிருந்து இந்த உலகம் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா துரதிருஷ்டவசமா என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் வெளியானது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ஏறக்குறைய ஆறு ஏழு வருஷம் முடிஞ்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இன்னைக்கு நின்னுட்டு இருக்கோம். இன்னைக்கு வர ஒரு விழுக்காடு கூட அ கடந்த ஆண்டுகள்ல இருந்து இந்த புதைபடிம எரிபொருட்களினுடைய பயன்பாடு குறையல அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த புதைபடிம எரிபொருட்களுடைய பயன்பாடு இந்த பூமிக்கு ஆபத்தானதாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த காலநிலை மாற்றம் அல்லது உலகம் வெப்பயமா வெப்பமயமாதல் அப்படின்னு சொல்றதோட அ அறிவியல் என்ன அப்படிங்கிறத நான் நம்ம புரிஞ்சுக்கணும். அ உதாரணமா நம்ம யாருக்காவது காய்ச்சலா இருக்கிறாதுங்க அப்படின்னா, நம்ம பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியும். அ ஒரு போர்வையால போத்திட்டு நடுங்கிட்டே இருப்பாங்க. ஏன் உடலை போர்வையால போத்துறோம் அப்படின்னா, நம்ம உடல் அ காய்ச்சல் நேரத்துல வந்து அ குளிராக இருக்கும். அந்த குளிரை நம்ம தணிக்கணும் அப்படின்னா நம்ம போர்வையால போர்த்திக்கிறோம். போர்வை வந்து போர்வையை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா, போர்வை சூடாகவும் இருக்கிறது இல்ல, குளிராகவும் இருக்கிறது இல்ல. ஆனா அதை போர்த்தும் போது உடல் எப்படி அ சூடாகுது? அ ஒரு குளிராவோ அல்லது வெப்பமாகவோ இல்லாத ஒரு போர்வையை நம்ம உடல் மேல போர்த்தும் போது எப்படி நம்முடைய உடல் சூடாகுது அப்படின்னு யோசிச்சோம்னா, அதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன அறிவியல் இருக்குது. அதாவது நம்முடைய உடல்ல இருந்து தொடர்ந்து வெப்பம் வெளியேறிட்டே இருக்குது. இந்த வெப்பம் வெளியேறிட்டே இருக்கும்போது நம்முடைய உடல் வந்து குளிராகுது. ஆனா அதுவே வந்து அந்த வெப்பத்தை வெளியேற விடாமல் நம்ம ஒரு போர்வையால போர்த்தணும் அப்படின்னா, அந்த உடல் வந்து உடலுடைய வெப்பநிலை வந்து தொடர்ந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மேலும் மேலும் ரெண்டு மூணு போர்வை, ஒரு கம்பளி போர்வை எல்லாம் போத்திட்டோம் அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய வெப்பம் முழுக்க முழுக்க வெளியேறுவது தடுக்கப்பட்டுரும். நம்ம உடல் வந்து வேர்த்து அது வந்து ஒரு மோசமான உடல்நிலை பாதிப்பை உருவாக்குறதுக்கு கூட காரணமாக மாறிடும். அதே நேரத்துல ஓரளவுக்கு நம்முடைய உடலை கதகதப்பா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த போர்வை அல்லது ஆடைகள் அவசியம். அ ஆடைகள் இல்லாமலோ அல்லது போர்வை இல்லாமலோ நம்ம குளிர் நேரங்கள்ல எல்லாம் வசிக்கவே முடியாது அப்படிங்கிறதும் அ உண்மைதான். இதே மாதிரி இந்த பூமி கதகதப்பாக நாம் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் நிலவணும் அப்படின்னா, இந்த பூமியை சுற்றி போர்வை போல இந்த வளிமண்டலத்துல அ பூமியை சுற்றி ஏராளமான வாயுக்கள் வளிமண்டலம் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நம நமக்கு தெரியும். அதுல நிறைய வாயுக்கள் இருக்குது. Oxygen, carbon dioxide, methane, nitrogen இந்த மாதிரி நிறைய வாயுக்கள் இருக்கிறத பார்க்குறோம். இதுல குறிப்பிட்ட ஒரு சில வாயுக்கள் வந்து பூமியை வந்து எப்படி நம்ம உடலை போர்வையால போத்தும் போது உடல் வெப்பமடையுதோ, அதே மாதிரி பூமியை ஒரு போர்வை போல போர்த்தி பூமியினுடைய வெப்பம் வந்து அதிகரிக்கிறது. அதாவது பூமி கதிரவனிலிருந்து விழக்கூடிய வெப்பம் எதிரொலிச்சு பூமிக்கு வெளியே போயிடாம அதை உள்ள தக்க வச்சு பூமியுடைய வெப்பநிலையை அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வாயு அப்படின்னு சொல்லணும்னா கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து சமீப காலங்கள்ல மனிதர்களுடைய நடவடிக்கைகளால பூமியில இயல்பாக இருக்கக்கூடிய அளவை விட தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு வந்து எப்படி நம்ம உடல்ல மேலும் மேலும் போர்வைகளை மேல மேல அடுக்கிட்டே இருந்தா நம்ம வேர்த்து வேர்வையிலே நனைஞ்சு செத்து போயிடுவோமோ, அதே மாதிரியான ஒரு மூச்சு திணறக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த பூமிக்கு உருவாக்கிட்டு இருக்குது அப்படின்னு அறிவியலாளர்கள் எச்சரிக்கிறாங்க. எப்படி இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாதாரணமாக சமைக்கிறதுல இருந்து இந்த உலகத்துல, அதாவது கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். நம்முடைய உடல் இயங்கணும் அப்படின்னா நம்ம மூச்சு விடணும். நம்ம ஒவ்வொரு மூச்சுலையும் வெளியிடக்கூடிய வாயு வந்து கார்பன் டை ஆக்சைடு தான். நீங்க சாதாரணமாக ஒரு வெந்நீர் போடணும் அப்படின்னா அடுப்பை பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா அதுல அஹ், அஹ், எரிபொருள் எரியும் போது, அது விறகாக இருந்தாலும் சரி, கேஸ் கேஸாக இருந்தாலும் சரி, எரியும் போது வெளியேறக்கூடிய வாயு வந்து கார்பன் டை ஆக்சைடு தான். இந்த சின்ன சின்ன செயல்பாடுகள்லேயே இவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது அப்படின்னா, மொபைல் ஃபோன் போலயோ அல்லது டிவி, பெரிய பெரிய எலக்ட்ரானிக் சாதனங்கள், நம்முடைய வாகனங்கள், இந்த இந்த- இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்குவதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் அவை இயங்குவதற்கும் ஏராளமான ஆற்றல் தேவை. எங்கெல்லாம் ஆற்றல் பயன்பாடு இருக்குதோ அங்கெல்லாம் இந்த கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உலகத்தினுடைய மாடர்னைசேஷன், இந்த நவீனமயமாதல், நாகரிக அதிகரிப்பு, நாகரிக மோகம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய நுகர்பொருட்களையும் உற்பத்தி பொருட்களையும் ரொம்ப ஏராளமாக அதிகரிச்சிருக்குது. அப்ப எவ்வளவு தூரம் அதிகமாக இங்க பொருட்களை உற்பத்தி செய்கிறோமோ, நுகர்கிறோமோ, அந்த அளவுக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடுடைய உமிழ்வும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுடைய உமிழ்வு வந்து ஆஹ், பூமியினுடைய வெப்பநிலையை அதிகரிக்குது. பூமியினுடைய வெப்பநிலை அதிகரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ஒரு எப்பவுமே நம்ம வாழக்கூடிய பகுதி வந்து ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பாக நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனா உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த நிலப்ப பூமியினுடைய அஹ், பரப்பளவுல அஹ், நிலப்பகுதியே வந்து ரொம்ப ரொம்ப குறைவானது தான். அந்த கு- ரொம்ப குறைவான நிலப்பகுதியில மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி அப்படிங்கிறது அதுலேயும் ரொம்ப குறைவு. அஹ், சைபீரியா, அண்டார்டிகா, ஆர்டிக் போன்ற பெரும்பாலான பகுதிகள் வந்து மனிதர்கள் வாழாத பகுதிகளாக தான் இருக்குது. அப்போ மிக பெரும்பாலான பகுதி பனியாலும் நீராலும் சூழப்பட்டதா தான் இந்த உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஏராளமாக இந்த புவியை ச- சூழ்ந்திருக்கக்கூடிய பெருங்கடல்களும் பனிப்பரப்புகளும் உருகி இந்த ஆவியாதல் வந்து அதிகரிக்குது. எப்படி வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சோம் அப்படின்னா அ அதுல இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி அ ஆவியாதல் அதிகரிச்சு த வற்றி போகுதோ, அதே மாரி இந்த கடல்கள் தொடர்ந்து உலக வெப்பமயமாதல் அ வெப்பமாய வெப்பமயமாதல் அதிகரிக்கும்போது, இந்த ஆவியாதல் அதிகரிக்குது. இந்த ஆவியாதல் எவ்வளவு அதிகரிக்கிறதோ, அந்த அளவுக்கு நம்ம ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வெப்பம் அதிகரிமா அதிகமாகும்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் மழை பெய்யுது அப்படின்னு யோசிப்பாங்க. எவ்வளவு வெப்பம் அதிகரிக்குதோ, அவ்வளவு அதிகமாக ஆவியாதல் அதிகரிக்கிறது. எவ்வளவுக்கு ஆவியாதல் அதிகரிக்கிறதோ, அந்த அளவுக்கு இது பெரிய புயல்களையும், பெருமழை, வெள்ளம் போன்ற நிகழ்வுகளையும் கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். நம்ம தூத்துக்குடி வெள்ளமாக இருக்கட்டும், திருநெல்வேலி பகுதிகள்லயோ, கடலூர் பகுதிகள்லயோ அல்லது சென்னையில பார்த்த வெள்ளமாக இருக்கட்டும், அல்லது உலகம் முழுவதும் இன்னைக்கு இப்ப கடந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இமயமலை பகுதிகள்ல பல்வேறு பகுதிகள் வந்து தீவிர வெப்ப மழையால பாதிக்கப்பட்டிருக்குது. நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. கோடிக்கணக்கான பொருட்சேதம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். காலநிலை மாற்றம் எங்கேயோ தூரத்துல அ துருவத்து பனிமலைகள உருக வைக்கிறதோ, அல்லது சைபீரியாவிலேயோ, அண்டார்டிகாவிலேயோ, ஆப்பிரிக்காவிலேயோ நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும், ஒவ்வொரு ஊர்கள்லயும் இதனோட தாக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்க எங் நீங்க நீங்க வசிக்கக்கூடிய பகுதிகள்ல ஏதோ ஒரு பகுதியில காலநிலை மாற்ற தீர தீவிர நிகழ்வுகள்னாலேயோ, அல்லது அதனுடைய அழிவுகளாலேயோ, அல்லது வெப்பம் போன்ற நிகழ்வுகளாலேயோ நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறதா உணர்ந்தீங்க அப்படின்னா, நீங்க தாராளமாக இந்த காணொளி கீழ கமெண்ட் பண்ணலாம். இது மத்தவங்களுக்கும் இத பத்தி கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சிருக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தமிழ்நாடு குறிப்பிடத்தக்க அளவுல எந் எப்படி இந்த காலநிலை மாற்ற தீவிர பேரழிவுகளை எதிர்கொண்டிருக்கிறது, இதனுடைய தாக்கங்கள் என்னென்ன துறைகள்ல என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து விரிவாக நம்ம அடுத்த நிகழ்வுல பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.